ஒரு கிளியரான ஐடியா அப்படிங்கிற விஷயமே வந்து விஜய்க்கு இப்போ இருக்கா இல்லையாங்கிறது நமக்கே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலே வச்சுக்கோங்கன்னு போய் டாக்டர்கிட்ட சொல்கிறது, அப்புறம் நான் விட்டுட்டு வரதான் நினச்சேன் ஆனால் வேறு வழி இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டார், ஆனால் இங்கே கூட்டு வந்துட்டேன்னு சொல்கிறது. இதில் வந்து இவங்களுக்கு இப்போ குணமாக குணமாக அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஆள், அவங்களுக்கு பிடிப்பு இருக்கிறது, இந்த வாழ்க்கையை வாழணும்னு தோண போகிறதே வந்து விஜய் இருக்காருங்கிறதுக்காக தான். அவங்களுக்கு சரியானோடனே ஏய் இதெல்லாம் இவ்வளோ நேரம் கூட இருந்தேன், அதெல்லாம் என்ன தெரியுமா, ஆக்சுவலாக எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு இப்போ புரியுதா தெளிவா, அவள் தான் வந்து உன்னை கூட நீங்கள் விட்டா, நான் உன்னை குணப்படுத்துறேன், நீ வெளில கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு சரியான செயலாக அவருக்கு தோணலாம். ஆனால் அவங்கள வந்து திருப்பி ஒரு ட்ராமாக்குள்ளே தான் தள்ளுற மாதிரி ஒரு விஷயம். ஸோ அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இவருடைய நினைவு இல்லாமல் அவங்க குணமாகறதுக்கு ஒரு மாதத்துக்கு பதிலாக மூணு மாதம் ஆனாலும் பரவாயில்ல, கரெக்டான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கணுங்கிறத பிளான் பண்ணாமல் இப்போ இப்போ இவர் இவருடைய வாழ்க்கையும் அழிச்சிக்கிட்டு இருக்காரு. அதை விட முக்கியமான விஷயம், காவேரி கிட்ட ஓப்பனாக பேசவும் மாட்டுறாரு. இந்த எம்டி பொறுப்பாகட்டும் இல்லை இவர் மனசில் என்ன இருக்குங்கிறதாகட்டும் இதை சொல்லவும் மாட்டுறாரு. அந்த பக்கம் காவேரி கம்ப்ளீட்டாக வந்து முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு வெண்ணிலாவை கொண்டு வந்து இந்த வீட்டுக்குள்ளார விட்ட அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து சுவிட்ச் போட்டு கண்ணை நம்ம இமயம் மூடினா வந்து கண்ணு முடியுது இல்லை, அந்த மாதிரி ஏதோ வந்து காதை மூடினாங்களா என்ன பண்ணாங்கிறது தெரியல, மூளையை ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ மூளைங்கிறதே இல்லாமல் தான் நடமாடிக்கிட்டு இருக்காங்க அவங்க. அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இதை பற்றிலாம் கவலை இல்லைங்கிற மாதிரி அழறது, அப்பப்போ வருத்தப்படுறது, எரிஞ்சு விடுறது, இதை மட்டும் மாற்றி மாற்றி ஒரு லூப்பில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தாத்தா தான் கடுப்பாகுது. ஏன்னா கண்ணு முன்னாடி காவேரி வருத்தப்படுறதையும் பார்த்தாச்சு, இந்த பக்கம் வந்து விஜய் செய்கிற காரியங்கள் விஜய்க்கே வந்து மனசு உபலங்கிறதையும் பார்த்தாச்சு. அதனால வந்து உங்கள் ரெண்டு பேரும் என்ன முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேருக்கு இருக்கிற அன்பை பரிமாற்றிக்கோ பரிமாறிக்கோங்க, இதோடு நிறுத்திக்கங்க, அந்த பிள்ளையை திருப்பி கொண்டு போய் விட்டு வந்துட்டு இந்த டாக்டர் இல்லைனா வேறு டாக்டர் பார்த்துக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பலார் ஒன்று விட்டு விஜயை துரத்தி விட்டு போய் இந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு வா அப்படின்னு அனுப்பிவிட்டா ஜவ்வா இழுத்த ஒரு கதைக்கு சரியான முடிவு கிடைச்சிரும். அதை விட்டுட்டு இன்னும் இழுத்துட்டே போய் கடைசியில் வந்து ராகினி திருப்பி உள் வேலை செய்கிறது, இவங்களுக்கே வெண்ணிலாவுக்கு நினைவு திரும்பி ஆனால் அவங்க வில்லியா வரதெல்லாம் கொண்டு போனால் கடுப்பாக இருக்கும். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள்.